வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேகா இன்சைட்ஸ்ல வந்துட்டு கடக மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கான கல்யாண லைஃப் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். யூஸ்வலாக கடக சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து கல்யாண லைஃப் வந்துட்டு முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை நார்மலாகவே அமையதான் செய்யுதுங்க. ஏன்னா இவங்களுக்கு ஜஸ்ட் ஏழாவது இடம் தான் உங்களுடைய ஸ்பௌஸை குறிக்கிற இடம். அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சனி. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் வந்து ஆகாத பிளானட் வந்து சனிங்க. ஸோ அதனால தான் இந்த லக்னக்காரர்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை அமையறதை வந்துட்டு நம்ம பார்க்கவே செய்யறோம். அதே மாதிரி கடக லக்னத்துக்கு என்ன மாதிரி வாழ்க்கை துணை அமையுன்றதை பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக கடக லக்னத்துக்கு வந்துட்டு சனி இரண்டாவது வீட்லேயே ஆறு மற்றும் எட்டு ஒன்பதாவது வீட்டில் வந்துட்டு சனி தனித்து இருப்பின் இவங்களுடைய கல்யாண லைஃப் வந்துட்டு பெரும் சிக்கல்களை ஏற்படுத்துறதை நம்ம பார்க்கவே செய்யறோம். ஸோ இந்த லக்னக்காரர் வந்துட்டு கல்யாணத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ண வேண்டும் நேர்களே. கடக லக்னத்துக்கு லக்னத்திலேயும் மூன்றாவது இடத்துலையும் நான்கு ஐந்து மற்றும் பத்து பதினொன்று பன்னெண்டு வீடுகளில் வந்துட்டு சனி இருக்கிற சமயத்துல ஓரளவுக்கு கல்யாண லைஃப் வந்துட்டு சேவ் பண்றதை நம்ம பார்க்கவே செய்யறோம் நேர்களே. மற்றபடி சனி வந்துட்டு சனியும் சூரியனும் வந்துட்டு இங்க பரிவர்த்தனை ஆகுனாங்களா, இப்போ வந்து கடக லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன், அவர் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி மற்றும் எட்டாவது வீட்டுக்கு அதிபதி சனி ஆகிறாருங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த லக்னத்துக்கு பரிவர்த்தனை ஆனாங்கன்னா இந்த இடத்துலயும் வந்துட்டு கல்யாண லைஃப் வந்துட்டு பெரும் சிக்கல்களை வந்துட்டு உருவாக்குறதை நம்ம பார்க்கவே செய்யணும். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு மற்றும் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி ஆகிறாருங்க. ஸோ இவர் வந்துட்டு ஆறு ஏழு எட்டில் சனி வந்து தனித்து இருக்கிற சமயத்துல வந்துட்டு இவங்களுடைய கல்யாண லைஃபும் வந்துட்டு பெரும் பிரச்சனைக்குரிய ஒரு கல்யாண லைஃபை நம்ம பா இருக்கிறத பார்க்கவே செய்யணும். அதே மாதிரி இங்க ஒரு ஒரு ஸ்பெஷல் ரூல்ஸ் என்ன அப்ளை பண்ணணும்னா, இங்க சனியும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்துல அமைஞ்சாங்கன்னா இவங்களுடைய கல்யாண லைஃபும் ஓரளவுக்கு நம்ம சேவ் பண்றதை நம்ம பார்க்கவே செய்யறோம். மற்றபடி சிம்ம லக்னத்துக்கு லக்னத்திலேயோ இரண்டாவது இடத்துலயோ நான்கு ஐந்து ஒன்பது பத்து பன்னெண்டாவது வீட்டுல இருக்கும்போது சனி இருக்கும்போது ஓரளவுக்கு இங்க மேரேஜ் லைஃபை நம்ம சேவ் பண்றோம். அதாவது பெரிய இன்னல்களை உருவாக்குறதுல ஓரளவுக்கு நம்ம மேரேஜ் லைஃபை ஓரளவுக்கு தேத்தி கொண்டு போற மாதிரி இருக்கிறது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மற்றபடி மூன்று மற்றும் பதினோராவது, அதாவது சிம்ம லக்னமா இருந்துட்டு மூன்று மற்றும் பதினோராவது வீட்டுகளில் சனி அமர்ந்திருப்பேன் இவருடைய லைஃப் பார்ட்னருடைய கேரக்டரை வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாக்குறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மூணாவது இடத்துல வந்துட்டு சனி உச்ச வலிமையை அடைகிறாரு. அதுல வந்து உச்சத்துக்கு நிகரான ஒரு வலிமையை தான் பதினோராவது இடத்துலையும் சனி கொடுக்குறாரு. ஸோ இதனால என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் லைஃப் வந்துட்டு அமையறதுக்கான ஒரு பாசிபிள் இருக்கவே செய்யுது. ஸோ இது மாதிரி நேர்கள் வந்துட்டு அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு மேட்சை பண்ணும்போது உங்களுடைய கல்யாண லைஃப்பை சேவ் ஆகிறத நம்ம பார்க்கவே செய்யணும். இது ஒரு சிறு ஸ்பெஷல் ரூல்ஸை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ரூலை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு புரிதலாக இருக்கும். அதாவது கடக சிம்ம லக்னமாக இருப்பின் நீங்கள் வந்து சனி இது மாதிரி இடத்துல இருக்கிற சமயத்தில் அதற்கேற்றாற்போல உங்களுடைய வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல வந்துட்டு ஒரு சிறு கவனத்தோட நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப்பை வந்துட்டு மேன்மை அடைகிறத நம்ம பார்க்கவே செய்கிறோம் நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற விஷயத்தோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.